அண்ணே உள்ள வாண்ணே.
நண்பர்களே, நெல்லை செங்கோட்டை மாலையில் புறப்படும் ஆறு இருபது மணிக்கு கிளம்பக்கூடிய பேசஞ்சர் ரயிலில் மிக அதிகமாக கூட்ட நெரிசல் ஏற்படுவதாக புகார் வந்ததை தொடர்ந்து கடந்த மாதம் இந்த ரயிலில் நானும் எங்களுடைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்களுமாக பயணித்து மக்கள் படுகின்ற இல்லல்களை நேரடியாக சந்தித்தோம். அதன் அடிப்படையில் நம்முடைய பொது மேலாளர் அவர்களுக்கு இதில் அதிகமாக நான்கு பெட்டிகளை கூட்ட வேண்டும் என்று கோரிக்கையை கொடுத்தோம். அதை தொடர்ந்து மதுரையில் நடைபெற்ற ரயில்வே கோட்ட ஆலோசனை கூட்டத்திலும் திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற கூட்டத்திலும் இதை வலியுறுத்தி இப்போது இந்த ரயிலில் இரண்டு கூடுதல் பெட்டிகளை இணைத்திருக்கின்றார்கள். அதற்காக ரயில்வே பொது மேலாளர் மற்றும் மதுரை கோட்ட அதிகாரிகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் இந்த ரெண்டு பெட்டிகள் இணைத்தது போதாது. ஆய்வு செய்த போது மேலும் ஒரு பெட்டியை இணைத்தால் அதற்கு பிளாட்ஃபார்ம் கிடைக்கும் என்று சொல்லுகின்றார்கள். எனவே உடனடியாக மேலும் ஒரு பெட்டியை இணைக்க வேண்டும் என்று அதிகாரிகளை சந்தித்து வலியுறுத்தி அதை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக பெற்றுத் தருவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
புது பெட்டி இணைச்சு பயன்பாட்டுக்கு திறக்கலையே சார். நான் புது பெட்டி இணைச்சிட்டாங்கன்னு சொல்றீங்க, பயன்பாட்டுக்கு இன்னும் திறக்கலையா? பூட்டி தானே கிடக்கு.
இல்லை இல்லை, அது வந்து வேற கோட், அது வந்து ஸ்டாக்கு, அது அது இது கிடையாது.
அது முன்னாடி
அது பேசஞ்சர் பெட்டி இல்லை, அது பெட்டி பின்னாடி தான் வச்சுருக்காங்க.
ஆ ஓகே. ஆ
அது வந்து அவங்களுடைய அவங்களுடைய ஸ்டோர் ரூம் மாதிரி உள்ளது, அதுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை.
ஓ பயன்பாட்டுக்கு வந்து விட்டதா?
பனங்குடி ரயில்வே ஸ்டேஷன் ஆய்வு பண்ணீங்க, வள்ளியூர் ரயில்வே ஸ்டேஷன் இல்ல ஆய்வு பண்ணீங்க, எதுவுமே செய்யல அப்படிங்கிற ஒரு அறிக்கை கொடுத்துருந்தீங்க.
இல்லை, இது முடியட்டும், இது முடிச்சு.
இப்போ அந்த நிலை எப்படி இருக்கு? ஏற்கனவே போராட்டம் பண்ண போறோம்னு அறிவிச்சிருந்தீங்க, அது எப்படி இருக்கு?
பண பணக்குடி, வள்ளியூர் மற்றும் காவல் கிணறு, மேலப்பாளையம், பேட்டை இவைகளில் சில ரயில்கள் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்றும், பொதுவாகவே நம்முடைய கொரோனா காலகட்டத்தில் ஏராளமான ரயில்களை நிறுத்தினார்கள். அந்த ரயில்களையும் மீண்டும் அந்தந்த இடங்களில் நிறுத்தம் கொடுத்து நிறுத்திய ரயில்களை இயக்க வேண்டும் என்று பொதுவான கோரிக்கை வைத்திருக்கின்றோம்.
இங்கே நீங்கள் கேட்டுக்கொண்ட பணக்குடி போன்ற ரயில் நிலையங்களில் எங்களுடைய கோரிக்கை இன்னும் நிறைவேறவில்லை, பரிசீலிப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதற்கு குறுகிய காலத்தை நிர்ணயித்து அந்த காலகட்டத்திற்குள்ளால் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறவில்லை என்று சொன்னால் என்னுடைய தலைமையில் காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணியுடைய நண்பர்கள் ரயில் மறியல் போராட்டத்தை நடத்துவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரைட், நன்றி.
அதோடு.